அன்பான நேயர்களே, இந்த நிகழ்ச்சிகள் உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருந்து வருகிறது என்று நாங்கள் நம்புகிறோம். ஒரு முறை ஒரு மனிதன் தன்னுடைய மனைவியோடு ரொம்ப சண்டை பிடிச்சி கோவத்தோட படுத்து காலையில் எழும்புனான போதை தெளிஞ்சோன்னு ரொம்ப கவலைப்பட்டானா, நான் அந்த பியர் குடித்தனால தானே இந்த மனைவியோட சண்டை பிடிச்சேன்னு சொல்லி எல்லா காலி பியர் போட்டரையும் ஒவ்வொன்றையாக எடுத்து உன்னால தான் நான் இன்றைக்கி சண்டை பிடிச்சேன்னு ஒரு போத்தில் போட்டு உடைச்சானா. ரெண்டாவது பாட்டில் எடுத்து சொன்னான், உன்னால தான் என் பிள்ளைகளை நான் அன்பு செய்யாமல் போனேன்னு உடைச்சானா. மூன்றாவது பாட்டில் உடைக்கும் போது சொன்னானா, உன்னால தான் என் தொழிலை இழந்தேன். நாலாவது ஒரு பாட்டிலை கையில் எடுத்தானா, அது சீல் உடைக்காமல் அப்படியே முழுதாக பியரோடு இருக்குதான். டக்குன்னு பார்த்து இவனுக்கு உடைக்க மனசு இல்லையா. அவன் சொன்னானா, உனக்கும் இந்த பிரச்சனைங்க சம்பந்தம் இல்லைன்னு சைடில் வச்சுட்டானா. இன்றைக்கி சில பேர்கிட்ட மனம் திரும்புதல் இப்படி தான் இருக்குது. நாங்கள் பாக்கிய வசனங்கள்னு சொல்லி இயேசு பேசிய வசனங்களை குறித்து பார்க்குறோம். அதில் ஆவியில் எளிமை உள்ளவர்கள் பாக்கியவான்கள், தேவனுடைய ராஜ்யம் அவர்களுடையதுன்னு சொல்லி முதலாவதாக இயேசு சொன்னார். நான் இந்த பெருமை இல்லாமல் நான் தகுதியற்ற நிலையிலிருந்து நான் ஒரு வங்கரோத்தான நிலையில் இருக்கிறேன். ஆண்டவர் மாத்திரமே தங்கி இருக்கும் பொழுது, சார்ந்து இருக்கும் பொழுது ஆண்டவர் எங்களை விண்ணரசுக்கு உரிமைக்காரராக மாற்றுறாரு, அல்லது தேவ ராஜ்யத்தின் உரிமையாளர்களாக பங்கு கொள்ள வைக்கிறாருன்னு பார்த்தோம். அடுத்ததை நாங்கள் பார்க்குறோம், துயரப்படுகிறவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் ஆறுதல் அடைவார்கள். துயரப்படுகிறவர்கள் பாக்கியவான்களா? நான் நினச்சேன் சந்தோஷமாக இருக்கிறவங்க தான் பாக்கியவான்கள்னு. துயரப்படுகிறவர்கள் எப்படி பாக்கியவான்கள் ஆகலாம்னு நாங்கள் நினைக்கலாம். உண்மையில் இயேசு இந்த இடத்துல சொல்கிறது, துயரப்படுதல்னு சொல்லும்போது அந்த பாவிக்கப்பட்ட கிரேக்க சொல் வந்து ஒருத்தன் மரிக்கும் போது பருகிற துயரத்துக்குரிய சொல்லலாம். அவ்வளோ ஒரு உறுதியான ஒரு சொல். நாங்கள் என்னத்துக்கு துயரப்படணும்? மற்றவங்களுக்காக பார்த்து துயரப்படுறது இல்லை, ஐயோ பாவமேனு துயரப்படுறது இல்லை. எங்களுடைய பாவங்களை நினைச்சு நாங்கள் துயரப்படும் பொழுது நாங்கள் மகிழ்ச்சி பெற்றவர்களாக இருக்கிறோமா? துயரத்தில் மகிழ்ச்சி ஒன்றுக்கொன்று முரணா மாதிரி இருக்குதானே. துயரத்தில் மகிழ்ச்சி. பாக்கிய வசனங்கள் என்றால் அது ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள், பாக்கியவான்கள் அல்லது மகிழ்ச்சி பெற்றோர்னு சொல்லலாம். நாங்கள் துயரத்திலும் மகிழ்ச்சி பெற்றோராக இருக்கலாம், துயரத்தின் மத்தியிலும் சந்தோஷமாக இருக்கலாம். எங்களுடைய பாவங்களை குறித்து நாங்கள் துயரப்படும் பொழுது, பாவம்னா என்னது? பாவம்னு சொல்லும்போது நாங்கள் என்ன நினைக்கிறோம்? ஒரு கொலை செய்தால் பாவம், வேசித்தனம் செய்தால் பாவம், அல்லது மற்றவங்களை களவெடுத்தா பாவம்னு. ஆனால் வேதத்தில் பாவம்னு சொல்கிற சொல் வந்து ஒரு இலக்கை அடைய தவறுறது, கடவுள் ஒரு மனுஷனை குறித்து வைத்திருக்கிற அந்த நிலையை அடைய தவறுறது, அல்லது கடவுள் வச்சிருக்கிற எல்லையை மீறி போகிறது, அல்லது நெறி தவறி நடக்கிறது. இந்த பாவங்கிறது வந்து எங்களோட மனப்பாங்கில் இருக்கலாம், மற்றவனை கீழாக நினச்சி எங்களை பெருசாக நினைக்கிறது, எங்களோட சிந்தனையில் இருக்கலாம், தீய சிந்தனைகள் எல்லாமே எங்களோட சிந்தனை, எங்களுடைய சொல்லினால் செய்கிற காரியங்கள், சிந்தனையினால் செய்கிற காரியங்கள், நடத்தையினால் செய்கிற காரியங்கள் எல்லாமே பாவமாகலாம். சரியா?
ஒரு பெண்ணை இச்சையோடு பார்த்தாலே அவன் விபசாரம் செய்தான் இயேசு சொன்னார். இன்னொரு மனுஷனை மன்னிக்காம மனசுல கோபம், வைராக்கியம், கசப்பு வச்சிருந்தா அது பாவம். எரிச்சல் பாவம், பெருமை பாவம், சுயநலம் பாவம், பண ஆசை, பேராசை, இதுகள் பாவம். ரெண்டு விதமான பாவிகள் இருக்கிறாங்கன்னு ஒருத்தர் சொன்னார். சன்மார்க்க பாவி, துன்மார்க்க பாவின்னு. அதாவது சில பேர் இருப்பாங்க, கொலை செய்ய மாட்டாங்க, ஏமாற்ற மாட்டாங்க, பிழையான பெண்களோட தொடர்பு இல்லை, நேர்மையாக இருப்பாங்க, அவங்களோட ஜீவியம் நல்லா இருக்கலாம். ஆனால் bible இல் சொல்லிக்கு பிறக்கும் போதே நாங்கள் பாவ சுபாவத்தோடு தான் பிறக்கிறோம். நாங்கள் பாவம் செய்கிறனால பாவியாக இல்லை, பாவியாக இருக்கிறனால தான் பாவம் செய்கிறோம். சின்ன பிள்ளைக்கு பாருங்கள், சின்ன பிள்ளையோட ஒரு விளையாட்டு பொருளை இன்னொரு பிள்ளை எடுத்துட்டா பொறாமப்படுது. யார் அது சொல்லி கொடுத்தா? உள்ளாலே இருக்கிற காரியம். சில பேர் வந்து வெளியால் சன்மார்க்கமாக ஜீவிப்பாங்க, ஆனால் கடவுளோட பார்வையில் இவங்களும் பாவி தான். இது எப்படி இருக்குன்னா, ஒரு செத்த ரெண்டு சரீரங்கள் இருக்குன்னு சொல்லுங்களேன், ஒன்று செத்து 2 நாள் ஆகிட்டு, ஒன்று செத்து 3 மணித்தியாலம். எதில் கூட உயிர் இருக்குது? ரெண்டுலேயுமே உயிர் இல்லை. ஒன்று கொஞ்சம் மணக்கும், ஒன்று மணக்காமல் இருக்கும், அவ்வளோதான். சில பேர் சன்மார்க்க ஜீவியம் செய்வாங்க, கடவுளோட பார்வையில் bible இல் சொல்லி துன்மார்க்கனையும் சன்மார்க்கனையும் அழிப்பேன்னு இருக்குது. சில பேர் என்ன செய்வாங்க, நிறைய பேர் வந்து பாவம் செய்யாமல் இருப்பாங்க. ஏன்னா பாவம் செய்ய அவங்களுக்கு சந்தர்ப்பம் கிடைக்கல, அதனால பாவம் செய்யலை. சந்தர்ப்பம் கிடைக்காத வரைக்கும் எல்லாம் பரிசுத்தவான்கள் மாதிரி இருக்கலாம். நாங்கள் உண்மையில பார்க்குறோம், நாங்கள் எல்லாருமே பாவம் செய்திருக்கிறோம். கடவுளோட பார்வையில் சின்ன பாவம் பெரிய பாவம்னு சொல்லி மட்டும் எடுக்க இயலாது. நாங்கள் பாவம் செய்யாத இந்த உலகத்தில் யாருமே இல்லை. ஆகவே தான் bible சொல்லுது, எல்லோரும் பாவம் செய்து தேவ மகிமையற்றவர்களாய். அடுத்த பக்கத்தில் சொல்லி பாவத்தின் சம்பளம் மரணம். எங்களோட சரீர மரணம் மட்டுமில்லை, நித்திய மரணம். நரகம்னு ஒரு இடத்துல ஒரு நாள் நாங்கள் போக வேண்டி வரலாம். ஆகவே அந்த நரகத்துக்குள்ளே நாங்கள் போகாமல் இருக்கணும்னா என்ன செய்யணும்? எங்களோட பாவங்களை குறித்து நாங்கள் உள்ளத்தில் ஆழத்திலிருந்து துயரப்படணும். ஐயோ, என்ற பாவங்கள் எவ்வளவு பாரதூரமானது, இதர சின்ன பலவீனம்னு இல்லை, எந்த பாவத்தினால தான் அந்த இயேசு அந்த சிலுவையில் அறையப்பட்டார். எங்களோட பாவங்கள் எல்லாம் அவரோட மேலே விழுந்துச்சு, கடவுளோட தண்டனை அவரோட மேலே விழுந்துச்சு. அவங்களோட பாவம் தான் இயேசுவை சிலுவைக்கு கொண்டு போனது. எங்களுடைய பாவங்கள் மிகவும் பாரதூரமானது. அந்த பாவத்துக்கு சம்பளம் மரணமும் நரகமாக இருக்குது. ஆகவே நாங்கள் எங்களோட பாவத்தை உணர்ந்து, பாவத்தோட கோரத்தன்மையை உணர்ந்து, பாரதூரத்தன்மையை உணர்ந்து, பாவத்துக்காக துயரப்பட்டு, எந்த பாவம் தான், நான் தீய சிந்தனை கொண்டனால தான் இயேசுட தலையில் முள்முடி சூட்டுனாங்க, என்னுடைய கைகளால் செய்யப்பட்ட பாவங்களுக்காக அவர் ஆணி அடிக்கப்பட்டார். அவருடைய பாவம் எவ்வளோ பயங்கரமானது, எவ்வளோ பாரதூரமானது என்பது அந்த கொடிய சிலுவை மரணம் காட்டுது. ஆகவே இயேசு அவ்வளோ தன்னோட உயிரையே கொடுத்தார் எங்களோட பாவத்திலேருந்து மீட்க. எங்களோட பாவங்களை விட்டு மனம் திரும்பணும். ஒரு வாலிபர் பாசறை ஒன்றில் நான் செய்தி கொடுத்து கொண்டிருக்கும் போது ஒரு வாலிபன் கதறி அழத் துவங்கினான். அவன் சொன்னான், ஒரு காலத்தில் நான் ஆண்டவரை அறிந்து ஆண்டவரோட வழியில் நடந்தேன், ஆண்டவரை விட்டு நான் தூரமாக போயிட்டேன்னு கதறி அழுதான். திரும்ப ஆண்டவரை நோக்கி மனம் திரும்பினான். நான் எங்களோட சொந்த பாவங்களுக்காக உள்ளம் உடைக்கப்பட்டவங்களா, வெறுமனே மனம் வருந்துறது மனம் திரும்புதில்லை, உள்ளத்தில் ஆழத்திலிருந்து துயரப்பட்டு மனம் திரும்பணும். மனம் வருந்துறதுக்கும் மனம் திரும்புறதுக்கும் வித்தியாசம் இருக்கு. இயேசுட 2 சீஷர்கள் தான், ஒருத்தன் யூதாஸ், ஒன்று பேதுரு. யூதாஸ் என்ன செய்தான், தான் வந்து இயேசுவை 30 வெள்ளிக்காசு காட்டி கொடுத்ததை குறித்து மனம் வருந்தினா, ஆனால் மனம் திரும்ப இல்லை. கடைசியாக தற்கொலை பண்ணி கொண்டு நரகத்துக்கு போயிட்டான். பேதுரு இயேசுவை மறுதளிச்சான், ஆனால் மனம் திரும்பினார். பாவத்தை உணர்ந்து மனம் வருந்தினது மட்டுமில்லை, அந்த பாவத்தை விட்டு மனம் திரும்பினார். திரும்ப அவர் மறுதளிக்க இல்லை, திரும்ப அது பழைய பாவத்தை திரும்ப செய்ய இல்லை. பேதுருவ கடவுள் பரலோகத்துக்கு போனார், யூதாஸ் நரகத்துக்கு போனார். எங்களோட உள்ளம் உடையணும். நாங்கள் ஒரு தீர்மானம் எடுக்கணும், இனி இந்த பாவத்தை நான் செய்ய மாட்டேன்னு உள்ளத்தில் ஆழத்திலிருந்து மனம் திரும்பணும். எங்களோட குணாதிசயம் வாழ்க்கை மாறணும், சிந்தனை மாறணும், உறவுகள் மாறணும். உண்மையாக மனம் திரும்பினா எங்களோட வாழ்க்கை மாறணும். சகேயு என்ற ஒரு மனுஷன் மற்றவங்களை ஏமாற்றி பழைச்சா நிறைய அதிக வட்டி எடுத்தான். வரி அறவிடும் போது அதிகப்படியான வரி அறவிட்டான். உண்மையாக இயேசு அவனோட வாழ்க்கைக்குள்ளே வந்த போது, அவனோட வாழ்க்கை மாறின போது அவன் மனம் திரும்பினான். அவன் என்ன செய்தான், நான் யார் யாருக்கு ஏமாத்துறோம் 4 வீதமாக நான் கொடுப்பேன், என் சொத்துல அரைவாசியை நான் ஏழைகளுக்கு கொடுப்பேன், நான் யார் யார்கிட்ட காசு களவெடுத்தனோ அதை திரும்ப 4 மடங்கு கொடுப்பேன். நாங்கள் உண்மையாக மனம் திரும்பணும்னா, ஒருத்தன்ட்ட காசை ஏமாற்றி இருந்தோம்னா நாங்கள் உண்மையாக மனம் திரும்பினா அந்த காசை கொண்டு போய் திரும்ப கொடுக்க இருக்குது. மனம் திரும்புதலை நாங்கள் எங்களோட கிரியில் நிரூபிக்க இருக்கு. எங்களோட பாவங்களுக்காக நாங்கள் துயரப்பட கொண்டு, மற்றது மற்றவங்களோட பாவங்களுக்காக நாங்கள் துயரப்பட இருக்குது. இயேசு எருசலேமை பார்த்து கண்ணீர் விட்டார். நான் ஒரு கோழி தன்னை குஞ்சுகளை சேர்க்கறது போல உங்களை சேர்க்க பார்த்து உங்களுக்கு மனம் இல்லாமல். எரேமியான ஒரு தீர்க்கதரிசி இஸ்ரவேல் மக்கள் கடவுளை அறியாமல் நடந்ததை பார்த்து அவங்களுக்கு வரப்போகிற தண்டனை நினைச்சு கவலைப்பட்டார். ஆகவே நாங்கள் உடைக்கப்படணும். பாப் பியர்ஸ் என்ற ஒரு நபர் சைனாவில் இருக்கிற ஏழை சிறுவர்களை பார்த்து, வீதியில் இருக்கிற சிறுவர்களை பார்த்து பாரப்பட்டு வேர்ல்ட் விஷன் என்ற ஒரு ஸ்தாபனத்தை ஸ்தாபித்தார். அவர் சொன்னார், ஆண்டவருடைய இருதயத்தை உடைக்கிற காரியங்கள் எந்த இருதயத்தையும் உடைக்கட்டும். நாங்கள் உண்மையாக மனம் திரும்பி துயரப்படும் பொழுது, மனம் திரும்பும் போது நாங்கள் ஆறுதல் அடைவோம். ஆண்டவர் எங்களோட பாவங்களை மன்னிக்கிறார், எங்களுக்கு பலன் கொடுக்கிறார். இந்த இடத்துல பாவிக்கப்பட்ட சொல்ல நாங்கள் எப்படி சொல்ல, உடன் பலன் 2 சொற்கள் இந்த இடத்துல பாவிக்கப்பட்டிருக்குது. உன்னை என் பக்கத்தில் இருத்திக் கொள்வேன் என்று சிறப்பாக இதை மொழிபெயர்க்கலாம். உன் பக்கத்தில் இருத்தி கொண்டு உன்னை பலப்படுத்துவேன், நான் உன்னோடு இருந்து உன்னை பலப்படுத்துவேன். நான் உண்மையாக பாவத்தை குறித்து மனம் திரும்பி துக்கப்பட்டு மனம் திரும்பி அதை திருந்தும் போது ஆண்டவர் எங்களை ஆறுதல் படுத்துகிறார், எங்களை தேற்றுகிறார். எங்களோட பாவங்களுக்காக உள்ளத்தில் ஆழத்திலிருந்து துயரப்பட்டு மனம் திரும்புவோமா? ஆண்டவர் தருகிற இலவசமான ரட்சிப்பை உள்ளத்தில் பாவ மன்னிப்பை ஏற்றுக்கொள்வோமா? ஆண்டவரோடு உறவை சரி செய்வோமா? மற்றவங்களுக்கு எதிராக ஏதாவது தீமை செய்திருந்தா அதை சரிப்படுத்துவோமா? சங்கீதக்காரன் இடத்துல சொல்றான், உம்முடைய வேதத்தை மனுஷர் காத்து நடவாதபடியால் என் கண்களிலிருந்து நீர்த்தாரைகள் வடிகிறது. ஏன் நீ அழுற? உன் பிரச்சனைக்கு அழுற இல்லை, மக்கள் கடவுளோட வார்த்தையை படி நடக்காததை பார்த்து நான் அழுறேன். எங்கட பாவங்களுக்காகவும் மற்றவங்களோட பாவங்களுக்காகவும் நாங்கள் துயரப்பட்டு மனம் திரும்புவோமா? ஆண்டவர் எங்களை மன்னிச்சு ஆறுதல் படுத்தி எங்களோடு இருந்து எங்களை பலப்படுத்துவார்.